அனைவருக்கும் வணக்கம். Welcome to Lotus NEET Biology Tamil YouTube channel. நம்முடைய யூடியூப் சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ ஒரு மோட்டிவேஷன் வீடியோ தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய யூடியூப் சேனலில் ரெகுலராக வந்து பண்ணாங்க PGTRB psychology and ஜிகேக்காக வந்து பண்ணாக்கா ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் யாராவது ஜாயின் பண்ணோம் அப்படின்னா வீடியோஸை ரெகுலராக பாருங்கள். மெட்டீரியல்ஸ் அவைலபிளாக இருக்குது. வீக்லி பேசிஸ் மெட்டீரியல் தான். மெட்டீரியல் வந்து பண்ணாக்கா 4 week 150 rupees. So அதை பற்றின எதனா டீட்டெயில் வேணும் அப்படின்னா உங்களுக்கு 9543351410 இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ மெட்டீரியல்ஸ் மட்டும்தான், மெட்டீரியல்ஸ்க்காக மட்டும்தான் அமௌண்ட்டு. மற்றபடி வந்து பண்ணாக்கா கிளாஸ் எல்லாம் எதுவும் இல்லை. கிளாஸ் எல்லாம் நீங்கள் யூடியூப் வழியாகவே பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 2025 PGTRB posting வாங்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இதை பாருங்கள், இந்த வீடியோவை பாருங்கள். மற்ற யாருங்களுக்கும் இந்த வீடியோ கிடையாது. ஸோ எதுக்காக இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன், எதுக்காக இந்த தம்ப்நெயிலை வச்சுருக்கேன் அப்படின்னா, நம்மளும் நம்மளுடைய யூடியூப் சேனலில் நிறைய வீடியோஸ் போடுறோம். எல்லாருமே அந்த வீடியோஸை பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க. ஆனால் எத்தனை பேர் அதை ஃபாலோ பண்ணுறீங்க? ஃபாலோ பண்ணுறவங்களால மட்டும்தான் வரக்கூடிய பிஜிடிஆர்பியை கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஸோ அதுக்காக தான் வந்து பண்ணாக்கா யாருக்கெல்லாம் போஸ்டிங் வாங்கணும்னு எண்ணம் இருக்கோ அவங்க மட்டும் பாருங்கள் அப்படின்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம நிறைய மோட்டிவேஷன் வீடியோ போடுறோம், நீங்களும் பார்க்குறீங்க. பார்த்துட்டு அதை நம்ம எத்தனை பேர் வந்து பண்ணாக்கா ஃபாலோ பண்ணுறோம். ஃபாலோ பண்ணுறதுனா என்ன, மோட்டிவேஷனில் நம்ம என்ன சொல்ல போகிறோம், சரிங்களா? அண்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது போஸ்டிங் வாங்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் கம்பல்சரி ஃபாலோ பண்ணி ஆகணும். ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் மோட்டிவேஷன் வரும், போஸ்டிங் வரும். இல்லைனா போஸ்டிங் வராது. அதில் ஃபஸ்ட்டு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் படிக்கிறது, சரிங்களா? ரீடிங் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது ரீடிங்னா என்ன சார்? நம்ம எதை வேணாலும் படிச்சுட்டு போயிடலாமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது, சரிங்களா? அந்த ரீடிங் நம்முடைய சிலபஸை பேஸ் பண்ணி இருக்கணும். ஃபஸ்ட்டு ஒன் சிலபஸை பேஸ் பண்ணி இருக்கணும். அப்போ தான் வந்து பண்ணாக்கா அந்த ரீடிங் எஃபெக்டிவாக இருக்கும், கரெக்டாகவும் இருக்கும். அடுத்தது அந்த ரீடிங் எப்படி படிக்கணும்? நான் பாட்டுக்கு வந்து பண்ணாக்கா ஒரு தியரி பார்ட்டை எடுத்த ஒரு பேஜ் இருக்குது, அந்த ஒரு பேஜை அப்படியே ஒரு ரீடிங் பண்ணிட்டு போயிட்டா அது கிடையாது ரீடிங். அதை வச்சுக்கிட்டு நம்மளால் வந்து பண்ணாக்கா PGTRB exam pass பண்ண முடியாது. அப்போ என்ன சார் பண்ணணும் அப்படின்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஒரு டீச்சர், நம்ம எல்லாருமே இப்போ டீச்சர் ஆக போகிறோம், சரிங்களா? கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சராகவோ இல்லை ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சராகவோ இருக்கும். வருங்காலத்தில் அடுத்து வரக்கூடிய பிஜிடிஆர்பி நம்ம எல்லாருமே PGTRB clear பண்ணிட்டு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சராக போய் ஜாயின் பண்ண தான் போகிறோம். அப்போ டீச்சராக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு டாப்பிக்கை வந்து பண்ணாக்கா நல்லா படிச்சுட்டு, சரியா, ஒரு முறை அப்படியே படிச்சுட்டு போய் பசங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? முடியாது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், அந்த டாப்பிக்கை படிப்போம். படிச்சுட்டு இதை நம்ம பசங்களுக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நம்மளே ஒரு முறை திங்க் பண்ணிப்போம். அப்போ தான் வந்து எனக்கு அப்போ தான் பசங்களுக்கு போய் நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஸோ அப்போ நம்ம எப்படி திங்க் பண்ணணும், எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்போம் அப்படின்னா, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது நம்ம மைண்டில் தெளிவாக நிற்கும். சரிங்களா? நம்ம எல்லாருமே இப்போ நம்ம டீச்சராக இருக்கிறோம். சரிங்களா? ஒரு டாப்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முறை எடுத்திருப்பீங்க, அந்த டாபிக் அவ்வளோவா நமக்கு ஃபெமிலியராக இருக்காது. ஆனால் ஒரு டாப்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10 முறை எடுத்திருப்பீங்க, அந்த டாப்பிக்கில் நீங்கள் நல்லா ஃபெமிலியராக இருப்பீங்க. அப்போது நீங்கள் படிக்கிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பசங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி நீங்கள் படிக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அது மைண்டில் இருக்கும். First one. Second, அது எத்தனை முறை நீங்கள் படிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த டாபிக் ஃபெமிலியர் ஆகும். அப்போ தான் அந்த டாப்பிக்லேருந்து எந்த கொஷின் வந்தாலும் நம்மளால் அட்டன் பண்ண முடியும். சரிங்களா? அப்போது ரீடிங் அப்படின்றது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். எப்படி படிக்கணுன்றது இருக்குது. ஸோ அதை மிஸ்டேக் இல்லாமல் படிக்கணும். என்ன மிஸ்டேக்னால் நம்ம பாட்டுக்கு ஒரு கோத்ரூ பண்ணிவிட்டு போயிடக்கூடாது. ஸோ சிலபஸை வச்சுக்கிட்டு படிக்கணும். ஏனோ தானோன்னு நான் எடுத்த புக்கை எல்லாத்தையும் படிக்கிறேன் அப்படின்னு படிக்கக்கூடாது. சரிங்களா? நம்ம ஸ்கூல் புக்கே கூட இருக்குது. ஸ்கூல் புக்கில் வந்து பண்ணாக்கா ஃபஸ்ட்டு லைன்லேருந்து லாஸ்ட் லைன் வரைக்கும் நான் வந்து பண்ணாக்கா மக்கப் பண்ணுறேன், நான் வந்து மெமரி பண்ணுறேன் அப்படின்னா அதனால் எந்த யூஸும் கிடையாது. அந்த ஃபஸ்ட் லைன்லேருந்து லாஸ்ட் லைனுக்குள்ளே எந்த இடத்துல கொஷின் வரும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்கள். அந்த இடத்த நல்லா ஸ்ட்ராங்காக இருங்க. இந்த இடத்துல கொஷின் வந்தால் நான் வந்து பண்ணாக்கா மிஸ்டேக்கே பண்ண மாட்டேன், அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கணும். அதுதான் வந்து பண்ணாக்கா கரெக்டான மெத்தட் ஆஃப் ரீடிங். ஸோ நான் பாட்டுக்கு வந்து பண்ணாக்கா ஃபஸ்ட் லைனில் படிக்கிறேன், லாஸ்ட் லைனில் படிக்கிறேன், இடையில எல்லாத்தையும் படித்து முடிச்சிட்டேன் அப்படின்னா அதனால எந்த யூஸும் கிடையாது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மைண்டில் ஏற்றுன மாதிரி இருக்குமே தவிர நிறைய விஷயம் நமக்கு ஞாபகமும் வராது. ஸோ அப்போ கரெக்டாக ரீடிங் பண்ணணும். அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரிவிஷன். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பண்ணாக்கா ரீடிங் பண்ணுறீங்களோ அதை விட டபுள் மடங்காக வந்து பண்ண நம்ம ரிவிஷன் பண்ணணும். அப்போ தான் வந்து பண்ணாக்கா படித்தது நமக்கு ஞாபகத்தில் இருக்கும், இல்லைன்னா ஞாபகத்தில் இருக்காது. சரிங்களா? அப்போ படித்தது ஞாபகத்தில் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, சரிங்களா, திரும்ப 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 படிச்சுக்கிட்டே இருக்கணும். சரி சார், நீங்கள் திரும்ப திரும்ப படிக்கணும்னு சொல்கிறீங்க, ஒரு டவுட் வரும். திரும்ப திரும்ப படிக்கணும்னு சொல்கிறீங்க, அப்போ ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணுன்றீங்க. அப்போ நான் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருந்தால் எப்போ சார் படிக்கிறது அப்படின்னு ஒரு கொஷின் வரும். இப்போது நான் வந்து பண்ணாங்க ஒரு டாபிக் இருக்குது, அந்த டாப்பிக்கை வந்து பண்ணாங்க நான் படிக்கிறேன். படிக்கிறதுக்கு எனக்கு வந்து பண்ணாக்கா 1 hour இல்லைன்னா 2 hours தேவைப்படும் ஒரு டாப்பிக்கை படிக்கிறதுக்கு. ஃபஸ்ட் டைம் படிக்கிறேன் அப்படின்னா நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கிறதுக்கு. சரிங்களா? கண்டிப்பாக தேவைப்படும். 1 hour இல்லை 2 hours தேவைப்படும், அதுக்கு அதிகமாக கூட தேவைப்படும். நான் மேக்ஸிமம் சொல்கிறேன், என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்கிறேன், 1 hour இல்லை 2 hours தேவைப்படும். ஸோ இதே டாப்பிக்கை நான் ரிவைஸ் பண்ணணும்னா எனக்கு 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ தேவைப்பட போகிறது இல்லை, அதில் பாதி தான் எனக்கு தேவைப்படும்.
ஃபஸ்ட் டைம் ரிவைஸ் பண்ணும்போது. செகண்ட் டைம் ரிவைஸ் பண்ணும்போது அதுலேயும் பாதி தான் தேவைப்படும். அப்போது நமக்கு ரிவிஷன் டைம் அதிகமாக அதிகமாக அந்த ரிவிஷனுடைய நேரமும் என்ன ஆகும், ரெடியூஸ் ஆகிடும். அப்போ நம்ம எத்தனை முறை வேணாலும் ரிவிஷன் பண்ணலாம். அப்போ தான் வந்து பண்ணாக்கா ஞாபகம் இருக்கும். நான் பாட்டுக்கு வந்து பண்ணாக்கா இன்றைக்கி வந்து பண்ணாக்கா ஒரு 10 பக்கம் படிக்கிறேன், நாளைக்கு ஒரு 10 பக்கம் படிக்கிறேன், நாளன்னைக்கு ஒரு 10 பக்கம் படிக்கிறேன். ஸோ ஒரு 10 நாளில் வந்து பண்ணாக்கா ஒரு யூனிட்டே முடிச்சிட்டேன். அடுத்த செகண்ட் யூனிட் போயிட்டேன். இப்போ ஃபஸ்ட் யூனிட்டில் நான் 10 நாள் படித்தது எனக்கு எத்தனை ஞாபகம் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பண்ணாக்கா கொஷின் மார்க். சரியா? அத்தனை ஞாபகம் இருக்குமா அப்படின்னா டவுட்டு தான். சரிங்களா? இதில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்பிங்காஸுடைய மறத்தல் தியரி அப்படின்னு நம்ம சைக்காலஜி படிக்கும்போது படிச்சிருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஃபஸ்ட் டே படிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 50% மறந்து போயிடும். செகண்ட் டே வரும்போது அதில் இன்னொரு 10% மறந்துடும். அதில் இன்னொரு 10% அடுத்தடுத்த நாளில் லாஸ்ட்டாக ஒரு வாரம் கழித்து இந்த டாப்பிக்கை படிச்சுமா அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணம் இருக்கும். சரிங்களா? ஸோ இவ்வளோ இருக்கும்போது நம்ம எத்தனை முறை ரிவைஸ் பண்ணுறோமோ அப்போ தான் நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த போஸ்டிங் வாங்குறவங்கக்கிட்ட காம்படேட் பண்ண முடியும். இல்லைன்னா எந்த யூஸுமே கிடையாது. சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு ரீடிங், அடுத்தது ரிவிஷன், தேர்டு டெஸ்ட்டு. இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ நம்முடைய யூடியூப் சேனலில் சைக்காலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெஸ்ட் பேட்ச் போட்டுட்ருக்கோம். Free test first batch first week வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமௌண்ட்டுன்னு சொன்னேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் வீக்லேருந்து ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டேன். சரிங்களா? இதில் நம்ம டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாரத்துக்கு 6 வீடியோஸ் போடுறோம். சரிங்களா? எதுக்காக இதை சொல்லிவிட்டு அப்புறம் நான் சொல்கிறேன். ஒரு 6 வீடியோஸ் போடுறோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாள் சண்டே ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 40 கொஷின் இல்லை 50 கொஷின்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு கொஷின் பேங்க் ஒன்று போடுறோம். யூடியூப் சேனலில் வீடியோ தான் போடுறோம். அதை எழுதிட்டு ஃப்ரீ தான். அதை எழுதிட்டு எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கை ஸ்கோர் பண்ணுறீங்க, மார்க்கை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்லோட் பண்ணுறீங்கன்னா வெரி ஃபியூ மட்டும்தான். ஒரு 4 பேர் 5 பேர் மட்டும்தான் அப்லோட் பண்ணுறீங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆனால் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கு. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நியர்லி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 400 மெம்பர்ஸ் கிட்ட இருக்காங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் காம்படிஷனுக்கு வருவாங்க. சரிங்களா? எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கொஷினை போடுறது அப்படின்னா அந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாண்டர்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு 50 கொஷின் போடுறேன் அப்படின்னா அந்த 50 கொஷினை நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு முறை நீங்கள் டெஸ்ட்டு படிச்சிருக்கீங்களா இல்லையோ அதெல்லாம் தெரியாது. ஆனால் அந்த கொஷினை நீங்கள் ஒரு முறை படிக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிமெம்பர் ஆகும். இப்படி தான் கொஷின் கேட்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாமில் போய் உட்காந்து எப்படி 3 ஹவர்ஸ் ஒரு கொஷின் பேப்பரை படிக்கிறோமோ அந்த மாதிரி படிக்கணும். சரிங்களா? நான் பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு டெஸ்ட் பேட்ச் வாங்கினேன். சரிங்களா? இப்போ எல்லாருமே நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணுவீங்க, டெஸ்ட் பேட்ச் இருக்கா டெஸ்ட் பேட்ச் இருக்கான்னு ஏதோ இடத்துல போய் ஜாயின் பண்ணுவீங்க. இப்போ டெஸ்ட் பேட்ச் வந்து பண்ணாக்கா கொடுத்துட்டாங்க. ஸோ நமக்கு வந்து பண்ணாக்கா ஆன்சர் தரணுன்றதுக்காக என்ன பண்ணுவோம்னா ஆன்லைன் டெஸ்ட் பேட்சாக இருந்தால் ஃபஸ்ட் கொஷினுக்கு ஏ, செகண்ட் கொஷினுக்கு பி, தேர்டு கொஷினுக்கு வந்து பண்ணாக்கா டி, ஃபோர்த்து கொஷினுக்கு ஏ, இந்த மாதிரி வந்து பண்ணாக்கா வேகமாக என்ன பண்ணுவோம். ஒரு டெஸ்ட்டு 100 கொஷின் இருக்குன்னா 100 கொஷின் அட்டன் பண்ணுறதுக்கு குறைஞ்சது 2 to 3 hours தேவைப்படும்.
அப்போ 2 to 3 hours இல்லாமல் வெறும் 10 நிமிஷத்தில் என்ன பண்ணுவோம், மொத்தத்துக்கும் ஆப்ஷனை போட்டு கரெக்டான ஆன்சரை வந்து பண்ணாக்கா PDF print out எடுத்து வச்சுப்போம். அதை வந்து பண்ணாக்கா கொஷினை மட்டும் படிப்போம். படிப்போமா அப்படின்னா அதுவும் கிடையாது. சரிங்களா? இதில் எத்தனை பேர் வந்து பண்ணாக்கா நம்ம டெஸ்ட் பேட்ச் வாங்கணும், அதில் வந்து பண்ணாக்கா ஒரு 20 டெஸ்ட்டோ 30 டெஸ்ட்டோ வச்சாங்க. 30 டெஸ்ட்டில் இருக்கிற எல்லா கொஷினும் நான் படிச்சிருக்கேன் அப்படின்னாக்கா யாருமே படிச்சிருக்க மாட்டீங்க. சரிங்களா? காசு கொடுத்து டெஸ்ட் பேட்ச் வாங்குறது தான் வேஸ்ட்டு. அப்போ அந்த டெஸ்ட் பேட்சை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்கா முடிஞ்ச அளவுக்கு ஒரு வாரத்துக்கு என்ன இல்லை வந்து பண்ணாக்கா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு என்ன வந்து பண்ணாக்கா சிலபஸ் கொடுக்குறாங்களோ அந்த டெஸ்ட்டு சிலபஸை முடிங்க. சரிங்களா? 100% முடிக்க முடியும், முடிங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 60% அபோவாவது முடிச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய ஒரு 50 கொஷினையோ இல்லை 100 கொஷினையோ அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பண்ணாக்கா உங்களால் என்ன பண்ண முடியும்னாக்கா அந்த டெஸ்ட்டை வந்து பண்ணாக்கா ஓரளவுக்கு எழுத முடியும். சரி, எழுதி முடிச்சிட்டிங்க 100 கொஷின். ஸோ இப்போ வந்து பண்ணாக்கா ஆன்சரை செக் பண்ணுறீங்க. உங்கள்கிட்ட இருக்கிற மெட்டீரியலை வச்சுக்கிட்டு செக் பண்ணுறீங்களா, இல்லை வந்து பண்ணாக்கா அவங்க கொடுத்த ஆன்சர் கீயை வச்சு செக் பண்ணுறீங்களா, ஏதோ ஒன்று பண்ணுறீங்க. இப்போ ஃபஸ்ட் கொஷின் வந்து பண்ணாக்கா நீங்கள் படிச்சதுலேருந்தே வந்திருக்கு, கரெக்டாக வந்துருக்கு. செகண்ட் கொஷின் நீங்கள் கெஸ்ஸிங்கில் போட்டீங்க, அப்போ செகண்ட் கொஷினை ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தேர்டு கொஷின் ஏதோ ஃப்ளூக்கில் போட்டிங்க, ஆனால் வந்து பண்ணாக்கா கரெக்டாக ஆகிட்டு இருக்குது, அதையே ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ஃபோர்த் வந்து பண்ணாக்கா உங்களுக்கு தெரியல, அதையே ரவுண்ட் பண்ணிக்கங்க. ஃபிஃப்த்து வந்து பண்ணாக்கா நல்லா தெரிஞ்சிருக்கு, அதை விட்டுருங்க. சிக்ஸ்த்து வந்து பண்ணாக்கா ஓரளவுக்கு ஏதோ வந்து பண்ணாக்கா கெஸ்ஸிங்கில் போட்டிருக்கீங்க, ஆனால் கரெக்டாக ஆகிட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் ஒன்று. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கன்ஃபார்மாக தெரிஞ்சு எழுதுனீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நீங்கள் பார்க்க தேவையில்லை. சரி, ஏன்னா நீங்கள் திரும்ப ரிவைஸ் பண்ணும்போது அது ஞாபகம் வந்துடும். இப்போ நீங்கள் கெஸ்ஸிங்கில் போட்டதாக இருக்கட்டும், இல்லை ஃப்ளூக்கில் போட்டதாக இருக்கட்டும், இந்த கொஷினுக்கான ஆன்சர் எங்கே இருக்குன்னு நீங்கள் போய் உங்களுடைய மெட்டீரியலில் தேடுங்க. அப்போது அந்த கொஷினை நீங்கள் எப்போ வந்து பண்ணாக்கா திரும்ப திரும்ப பார்க்குறீங்களோ அப்போ தான் வந்து பண்ணாக்கா நீங்கள் அந்த இடத்துல ஃபெமிலியர் ஆகிடுவீங்க. நீங்கள் வந்து பண்ணாக்கா ஒரு கொஷின் கெஸ்ஸிங்கில் போட்டிருக்கீங்க, அதுக்கான மெட்டீரியலை தேடும்போது அங்கே ஒரு ஆன்சர் இருக்கும், கரெக்டான ஆன்சர் தான். ஆனால் அதுக்கு பக்கத்தில் இன்னொரு வேர்டு ஒன்று இருக்கும், ஏதோ ஒரு லைன் ஒன்று இருக்கும். அந்த லைன்லேருந்து டிஆர்பியில் கொஷின் கேட்பாங்க. அப்போ தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், கிளியர் பண்ண முடியும். அப்போ தான் அந்த விஷயத்தை வந்து பண்ணாக்கா நிறைய விஷயத்தை கற்றுக்க முடியும். நீங்கள் ஒரு கொஷினுக்கான ஆன்சர் நீங்கள் தேடும்போது 10 ஆன்சரை நீங்கள் பார்ப்பீங்க, 10 டிஃப்ரெண்ட் கண்டென்ட்டை பார்ப்பீங்க. அந்த 10 டிஃப்ரெண்ட் கண்டென்ட்லேருந்து மேபி ஒரு கொஷின் வந்து பண்ணாக்கா உங்களுக்கு வரலாம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த கொஷினை வந்து பண்ணாக்கா டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணணும். டீட்டெயில்டாக வந்து பண்ணாக்கா எங்கே ஆன்சர் இருக்குன்னு தேடணும். டைம் நிறைய தான் தேவைப்படும். ஆனால் அதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம் கிடையாது. எல்லாமே வந்து பண்ணாக்கா கெயின் ஆஃப் மார்க், எல்லாமே மார்க் ஆட் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் நீங்கள் வந்து பண்ணாக்கா ஏதோ ஒரு கொஷின் போட்டிருக்காங்க உங்கள் சப்ஜெக்ட் ரிலேட்டடாக அப்படின்னா அந்த கொஷினை பாருங்கள். ஒரு 20 கொஷின் இருக்கா, அந்த 20 கொஷின் எப்படி கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ இது எல்லாம் நம்மக்கிட்ட இருக்கா இல்லையா? அதில் வந்து பண்ணாக்கா 20ல் வந்து பண்ணாக்கா உங்களுக்கு 10 நல்லா தெரிஞ்சுதான் இருக்கும். அப்போ 10 தெரியாது இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பண்ணாக்கா ஒரு புக்கு ஒரு நோட்டை எடுத்து அதில் வந்து பண்ணாக்கா ஷார்ட்டாக இன்ஸ் எடுங்க. சரிங்களா? ஸோ அப்போ வந்து நம்ம வந்து பண்ண நிறைய விஷயத்த லேர்ன் பண்ணிப்போம். ஆனால் நம்ம அதை பண்ணுறோமான்னா கண்டிப்பாக பண்ணுறதே கிடையாது.
ஸோ இப்போ நான் வந்து பண்ணாக்கா 3 திங்ஸ் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு ரீடிங், ரெண்டாவது ரிவிஷன், தேர்டு வந்து பண்ணாக்கா டெஸ்ட்டு. சரி, இது மூணும் பார்த்துட்டோம். இப்போது சரி, இது மூணும் பார்த்துட்டோம். இது மூணும் இருந்தாவே ஓரளவுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா போஸ்டிங் வாங்குறதுக்கு எலிஜிபிள் ஆகிடலாம். சரிங்களா? ஏன்னா ரீடிங் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், மிஸ்டேக் இல்லாமல் ரீட் பண்ணணும்னு சொன்னேன். ரிவிஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டேன். டெஸ்ட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டேன். சரிங்களா? இது மூணும் இருந்தால் ஓரளவுக்கு போஸ்டிங் போயிடலாம். அப்போ நாலாவதாக இன்னொரு விஷயம் இருக்குது. அது என்ன சார் அப்படின்னா ஃபுல் டெஸ்ட் பேட்ச். சரிங்களா? Full test batch. அப்போது ஃபுல் டெஸ்ட் பேட்ச் இது என்ன சார் ஃபுல் டெஸ்ட் பேட்ச்சு அப்படின்னா, இப்போது உங்களுடைய மேஜர் வந்து பண்ணாக்கா மேக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கோங்க, இல்லை வந்து பண்ணாக்கா பாட்டனி அப்படின்னு எடுத்துக்கோங்க, இல்லை வந்து பண்ணாக்கா ஜுவாலஜி, இல்லை வந்து பண்ணாக்கா ஃபிசிக்ஸு, இல்லை கெமிஸ்ட்ரி, இது மாதிரி ஏதோ ஒரு மேஜர். அந்த மேஜரில் நீங்கள் என்ன பண்ணணும்னா குறைஞ்சது வந்து பண்ணாக்கா ஒரு 10 ஃபுல் டெஸ்ட்டாவது எழுதியிருக்கணும். சரிங்களா? நான் சொல்கிறது வந்து பண்ணாக்கா மினிமம். சரிங்களா? 10 இல்லை வந்து பண்ணாக்கா 20 ஃபுல் டெஸ்ட் எழுதியிருக்கணும். அப்போ தான் நம்மளால் என்ன பண்ண முடியும்னா எல்லா விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியுமான்னு தெரியும். நம்ம எல்லாம் என்ன நினைப்போம், ஃபுல் டெஸ்ட் எழுதி முடிச்சுட்டு அதுக்கு சரி ஃபுல்லாக சிலபஸை படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல் டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசிப்போம். நம்ம எத்தனை பேர் வந்து பண்ணாக்கா இப்போ வந்து பண்ணாக்கா எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் நமக்கு ஆகஸ்ட்டில் தான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டாங்க, நவம்பரில் எக்ஸாம்னு சொல்லிட்டாங்க. எத்தனை பேர் ஃபுல்ஃபில்லாக படிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கொஷின் மார்க் தான். சரிங்களா? அப்போது எத்தனை பேர் வந்து பண்ணாக்கா ஆகஸ்ட் மாதம் நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி சிலபஸை கம்ப்ளீட்டாக முடிச்சிருவாங்கன்னா அதுவும் தெரியாது. சரி, நவம்பர் மாதம் எக்ஸாம் வரும், அதுக்கு முன்னாடியாவது முடிச்சிருவோம்னா நவம்பர் மாதம் எக்ஸாம் அப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிலது 2 யூனிட் 3 யூனிட் பெண்டிங் இருக்கும். அப்போ 2 யூனிட் 3 யூனிட் பெண்டிங் இருக்குது பார்த்தீங்களா? இதை மட்டும் தான் படிப்பாங்களே தவிர முன்னாடி படித்த 7 யூனிட் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, ரிவிஷனே பண்ண மாட்டாங்க. அதனால தான் அவங்களால என்ன பண்ண முடியாது, எக்ஸாம் போஸ்டிங்கே வாங்க முடியாது. சரிங்களா? படித்தது இப்போது கிட்டத்தட்ட ஒரு 1 இயராக கஷ்டப்பட்டு படிப்பாங்க. அந்த 1 இயராக படித்தது எல்லாத்தையும் அந்த எக்ஸாம் லாஸ்ட்டு ஒரு 10 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ரிவிஷன் பண்ணிவிட்டு போனால் தான் எக்ஸாம் ஞாபகம் வரும். எக்ஸாம் வந்து பண்ணாக்கா பாஸ் பண்ண முடியும், போஸ்டிங் வாங்க முடியும். ஆனால் நம்ம அதை பண்ணவே மாட்டோம், ரிவிஷனே பண்ண மாட்டோம். அதனால தான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சார் இந்த 1 மார்க்கில் போயிடுச்சு சார், இந்த 4 மார்க்கில் போயிடுச்சு, நான் வந்து பண்ணாக்கா 4 வருஷமாக படிக்கிறேன், என்னால் வந்து பண்ணாக்கா போஸ்டிங் வாங்க முடியல. இது எல்லாத்துக்கும் காரணம் சரியான ரிவிஷன் இல்லாதது. அப்போது ஃபுல் டெஸ்ட் வந்து பண்ணாக்கா நம்ம வந்து பண்ணாக்கா ஃபுல்லாக படித்து முடிப்போமா? கிடையாது. அப்போது நீங்கள் அட்லீஸ்ட் வந்து பண்ணாக்கா ஒரு 60% இல்லை 70% படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னாவே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபுல் டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ அடுத்தது அதாவது அந்த 60 இல்லை 70% படிச்சிருக்கீங்க இல்லையா, அதுலேருந்து வரதாவது ஞாபகம் இருக்கான்னு பார்க்கலாம் இல்லையா? அதுலேருந்து வரதாவது நம்ம திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணிட்டு ரிவைஸ் பண்ணிட்டு டெஸ்ட் எழுதலாம் இல்லையா? ஸோ அப்போது நம்ம வந்து பண்ணாக்கா ஓரளவுக்கு வரலாம். சரிங்களா? ஸோ அப்போது ஃபுல் டெஸ்ட் அப்படின்றது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அப்போ ஃபுல் டெஸ்ட் பேட்ச் யார் இருக்குது, எங்கே இருக்கோ அங்கே ஜாயின் பண்ணுங்கள். சரிங்களா? அந்த கொஷின்ஸை வந்து பண்ணாக்கா சும்மா நானும் டெஸ்ட் அட்டன் பண்ணேன் அப்படின்னு அட்டன் பண்ணக்கூடாது. அட்டன் பண்ணிவிட்டு அந்த கொஷின்ஸை வந்து பண்ணாக்கா டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணுங்கள்.
ரிவ்யூ பண்ணுங்கள். ஒவ்வொரு கொஷினும் ஆன்சர் எங்கேருந்து கேட்டிருக்காங்க, அந்த ஆன்சர் கரெக்டு தானா, எல்லாத்தையும் செக் பண்ணுங்கள். சரிங்களா? அப்போ தான் வந்து பார்த்தாக்கா நம்மளால் வந்து பார்த்தாக்கா போஸ்டிங் வாங்க முடியும். அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டன்ட், எல்லாருமே வந்து பார்த்தாக்கா வெறும் மேஜரை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க. சரிங்களா? கண்டிப்பாக மேஜர் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணால் போதாது. சைக்காலஜி அண்டு ஜிகே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த சைக்காலஜி ஜிகே தான் வந்து பண்ணாக்கா உங்களுக்கு போஸ்டிங் வாங்கணுமா வாங்கக்கூடாதா, போஸ்டிங் வருமா வராதான்றதை டிட்டர்மைன் பண்ணுற இடத்துல இருக்கிறது இந்த சைக்காலஜி ஜிகே. நான் சொல்லிட்டேன் ஸ்டார்டிங்லேயே, நம்மளுடைய மேஜர் என்ன தான் நம்ம படித்தாலையும் 6 to 8 யூனிட்டை நீங்கள் மேக்ஸிமம் படித்து முடிச்சிடலாம். ஏன்னா உங்களுக்கு ஈஸியான யூனிட்டாக இருக்கும், ஃபெமிலியரான யூனிட்டாக இருக்கும். அதில் ஒரு 2 யூனிட் வந்து பண்ணாக்கா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இல்லை வந்து பண்ணாக்கா நீங்கள் என்ன தான் தேடினாலும் நோட்ஸ் கிடைக்காததாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்த சைக்காலஜி அண்ட் ஜிகே தான் வந்து பண்ணாக்கா ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோலை ப்ளே பண்ணும். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து பண்ணாக்கா உங்களுக்கு அந்த போஸ்டிங் வாங்கி கொடுக்கறதுல அது வந்து பண்ணாக்கா ஒரு முக்கிய பங்கு வகிக்கும். ஸோ அதனால் வந்து பண்ணாக்கா அந்த சைக்காலஜி ஜிகேவும் பாருங்கள். இப்போ நான் சொன்ன விஷயத்தெல்லாம் நல்லா மைண்டில் வச்சுக்கிட்டு இதுக்கேற்ற மாதிரி வந்து பண்ணாக்கா படிங்க. கண்டிப்பாக வந்து பண்ணாக்கா போஸ்டிங் வாங்கலாம். இது எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன்னொரு விஷயம், ஷெடியூல் போட்டு படிங்க. சரிங்களா? ஷெடியூல் போடுங்க. வீக்லி பேசிஸில் ஷெடியூல் போடுங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு டே நான் இதை படிக்க போகிறேன், செகண்ட் டே இதை படிக்க போகிறேன், தேர்ட் டே இதை படிக்க போகிறேன், ஃபோர்த் டே இதை படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஷெடியூலை போடுங்க. அந்த ஷெடியூலை வந்து பாருங்க முடிச்சிருக்கீங்களான்னு பாருங்கள். சரிங்களா? அந்த ஷெடியூல் வந்து பாருனாக்கா உங்களால் முடிக்க முடியுதான்னு பாருங்கள். அந்த schedule again and again revise பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளால் போஸ்டிங் வாங்க முடியும். போஸ்டிங் வாங்கணுன்றது வந்து பண்ணாக்கா not a easy thing. சரியா? போஸ்டிங் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃபே செட்டில். அப்போ போஸ்டிங் வாங்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க்கும் எந்த அளவுக்கு ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ணணுன்றது இருக்குது. அதெல்லாம் பண்ணால் மட்டும் தான் நம்மளால் போஸ்டிங் வாங்க முடியும். இல்லைன்னா போஸ்டிங் வாங்க முடியாது. சரிங்களா? ஸோ அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.